இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் வரும். கரெக்டாக ஒரு எண்ணூறு மீட்ரு வரும் தபால் தந்தி நகர்லேருந்து. தனி வீடு, டூப்ளெக்ஸ் மாடலில் வரும். மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், டைனிங் வந்துடும். மாடியில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம் வந்துடும். மாடியில் ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். வீட்டோட வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து ஒன்றரை லட்சம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். வீடு ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கில் தான் இருக்குது. வீடு ஃபுல்லாமே கபோர்டு ஒர்க்கு தான். இந்த வீட்டு பக்கத்துலேயே பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்குது. அது வந்து டபுள் பெட்ரூம், தனி வீடு தான் அதுவும்.
பார்க் டவுன்லேயே பன்னெண்டு ஐநூறுக்கு ஒரு வீடு இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. அதுவும் டபுள் பெட்ரூம் தான், அதுவும் தனி வீடு தான், இண்டிவிஜுவல் ஹவுஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம், கமிஷன் ஆறு மாதம் வாடகை வாங்குவோம்.